அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் 720இல் 549. ஸ்ரீ 720 தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். 8. புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவதக்ஷேத்திர வர்த்தமானகால 24 தீர்த்தங்கரர்கள். ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவதக்ஷேத்திர வர்த்தமானகால ஸ்ரீ மகேந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவதக்ஷேத்திர வர்த்தமானகால ஸ்ரீ மகேந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவதக்ஷேத்திர வர்த்தமானகால ஸ்ரீ மகேந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவதக்ஷேத்திர வர்த்தமானகால ஸ்ரீ மகேந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவதக்ஷேத்திர வர்த்தமானகால ஸ்ரீ மகேந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவதக்ஷேத்திர வர்த்தமானகால ஸ்ரீ மகேந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவதக்ஷேத்திர வர்த்தமானகால ஸ்ரீ மகேந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவதக்ஷேத்திர வர்த்தமானகால ஸ்ரீ மகேந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு ஐராவதக்ஷேத்திர வர்த்தமானகால ஸ்ரீ மகேந்திரநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.